அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு தனு லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
பொதுவாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல பிரச்சனையை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதாவது வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிட நிலை அப்படி இருக்குது. அந்த நிலையத்தில் பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசிக்காரர் நிறைய விஷயங்களுக்கு தீர்வு சொல்லியிருக்காங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, அதே போல் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றுக்கு நிறைய பேருக்கு இவர் தீர்வு சொல்லியிருக்கிறாரு. இவர் தீர்வு சொன்னது மூலிமா பலருடைய வாழ்க்கையும் மாற்றம் அடைந்திருக்கு.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படும். திறம்பட அறிந்து உங்களது செயல்களை ஆற்ற வேண்டும். தியானம் மேற்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பீர்கள். சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனை சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையிலான உறவில் நல்ல பிணைப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. இன்று கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. இதனால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னுரிமைப்படி செயல்களை செல்வதற்கு மனதில் தெளிவு கொள்ளுங்கள். விழிப்புணர்வுடன் செயல்பாடுகள் செய்து வளர்ச்சி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் புதிய வாய்ப்புகள் உங்களது உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்கும். பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய உறவினர் ஒருவரிடமிருந்து உங்களுக்கு பயனுள்ள ஆலோசனை கிடைக்கும். அது உங்கள் தாய் அல்லது தந்தைக்காக கூட இருக்கலாம். இதன் மூலமாக பலன் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி விஷயங்கள் இன்று சிறப்பானதாக காணப்படும். உங்களால் சேமிக்க இயலும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை காணப்படாது. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியானதாக அனுபவிக்க முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக மற்றும் மறக்க முடியாத நினைவுகளை அளிக்கக்கூடிய நாளாக அமையலாம். புதிய தொடர்புகள் உருவாக்குவதும் சமூக கூட்டங்களில் கலந்து கொள்வதும் உங்களை மகிழ்ச்சியுற செய்யும்.
பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் காரணமாக உங்களது செயல்பாட்டில் தாமதம் காணப்படலாம். பணியில் திட்டமிடலும் ஒழுங்கமைத்தலும் வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எளிதில் கோபத்திற்கு ஆளாவீர்கள். உங்களுடைய இந்த உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதன் மூலமாக துணையுடனான நல்லுறவு பாதிக்கப்படும். மகிழ்ச்சியுடன் இருக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் இருக்கும். கண்களுக்கு தகுந்த மருத்துவம் மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது செயல்களில் விரைந்து முடிவெடுப்பீர்கள். சாதகமான நாளாக அமைகிறது. உங்களது விருப்பங்கள் நிறைவேறும். பயணங்களால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமையுடன் பணியாற்றுவீர்கள். உங்களது செயல்பாட்டிற்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் வெளிப்படையான மகிழ்ச்சிகரமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் ஒருங்கிணைத்து மகிழ்வாக இருக்க இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. மன தைரியத்துடன் இருந்தால் நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்க போகிறது. சந்தோஷமான மனநிலையில் காணப்படுவீர்கள். உங்களிடம் தலைமை பொறுப்பினை தகுதி காணப்படலாம். இதனால் உங்கள் தகுதி உயரும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக அனுபவி அனுபவிக்கத்தக்கதாக அமையும். இன்று குறிப்பாக நேரத்திற்குள் விரைந்து பணியை முடிப்பது உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்வான பேச்சு உங்களது துணையாரை மகிழ்விக்கும் மற்றும் இன்று திருப்தியை அளிக்கக்கூடிய விஷயங்களில் உங்களது அன்பான அணுகுமுறை துணையுடனான பிணைப்பை வலுவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உபரியாக காணப்படக்கூடிய உங்களது திருப்தியை அளிக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். சேமிப்பை பொறுத்தவரை இன்று சிறப்பாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் மகிழ்ச்சியான மனப்பான்மை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்களது செயல்களில் வெற்றி பெற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இது உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை அதிகமான பணி சுமை உங்களுக்கு கவலையை அதிகரிக்கலாம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்புணர்வை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளால் ஏற்படும் செலவினங்களை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கடவுள் வழிபாடு மூலமாக ஆறுதல் அடைய முடியும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். உங்களுடைய மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடைப்பது நல்லது. இதனால் குழப்பமான மனநிலை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பொறுமையான அணுகுமுறையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். சக ஊழியர்களுடன் சில கசப்பான சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். எனவே அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் காணப்படக்கூடிய இடைவெளி காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். துணையாரின் கருத்துக்கு முரணான கருத்து வேற்றுமை உங்களுக்கு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் இருக்கலாம். தேவைகளை பூர்த்தி செய்யும் கூடுதல் செலவினங்களை கையாள்வது மிகவும் நல்லது. இன்று செலவுகளை கையாளக்கூடிய கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் அனுகூலமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை உங்களது மனதில் பல எண்ணங்கள் உருவாகலாம். இதன் மூலமாக தனித்தன்மையை வெளிப்படுத்துவீர்கள். அதற்கு உரிய பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக சூடான வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கு கூடுதல் பண வரவும் சலுகைகளும் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வேலைகளை எளிதாக செய்ய முடியாத அளவிற்கு கடினமான சூழ்நிலை காணப்படலாம். திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலமாக வெற்றி காண முடியும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் முற்போக்கான பலன்கள் கிடைக்காது. உங்களது ஆர்வத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய வேறு வேலை மாற்றம் உங்களுக்கு தேவைப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது நல்லுறவை மிகவும் பாதிக்கும். எனவே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி ஏமாற்றத்தை கொடுக்கும். கூடுதலான தேவையற்ற செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் மருத்துவத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் நடைமுறை அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்வதன் மூலமாக சோர்வை வென்று நம்பிக்கையுடன் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கதாக இருக்கலாம். இது பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்தும். இந்த உணர்வு காரணமாக உங்களால் திறமையாக பணியாற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் விஷயங்களை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நல்லுறவிற்கு எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று திருப்திகரமானதாக இருக்கும். இன்று பண இழப்புகளுக்கான வாய்ப்புகள் சிறு சிறு வாய்ப்புகளாக இருக்கிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கும். இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது. இதன் காரணத்தால் உங்களது எதிர்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண நம்பிக்கையுடனும் சாந்தமாகவும் பணியாற்ற வேண்டும். உங்களது செயல்திறன் மீது உங்களுக்கு அதிருப்தி நிலவலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கோ அல்லது புனித ஸ்தலங்களுக்கோ சென்று மகிழ்வீர்கள். மகிழ்ச்சியாக ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இருக்கும் பணத்தை கவனமாக பாதுகாக்க வேண்டும், சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. செரிமானம் சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சாதாரணமான அணுகுமுறை வேண்டும். ஆன்மீக காரியங்களில் நேரத்தை செலவழிப்பதன் மூலமாக வளர்ச்சி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். புதிய வேலைவாய்ப்பிற்கான வாய்ப்பு சாத்தியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நன்றாக பேசி நட்புணர்வுடன் இருக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சியை அளிக்கும் வகையில் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். பணத்தை சரியான முறையில் பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை காணப்படுவீர்கள். திடமான உடல்நிலையை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.